ஒரு காலத்தில் ஒரு அரசன் இருந்தான். ஒரு நாள் அவன் அண்டை அரசாட்சிகளுக்குச் சென்று பார்வையிட்டான். கடைசி அரசாட்சியில் அவனுக்கு அந்த அரசன் ஒரு இரண்டு மக்காவ் கிளிக்குஞ்சுகளை பரிசாக அளித்தான். அவை மிகவும் அழகான கிளிகள். அரசன் அவற்றை பார்த்ததும் மகிழ்ச்சியடைந்தான். தனது அரண்மனைக்கு வந்ததும் ஒரு கிளி பயிற்சியாளரை அழைத்து கிளிகளை பயிற்சி கொடுக்கச் சொன்னான். கிளிகளுக்காக அரண்மனைத் தோட்டத்தில் ஒரு சிறப்பு இடத்தையும் அமைத்தான். அரசன் அடிக்கடி தனது ஜன்னலிலிருந்து அவற்றை பார்த்துக் கொண்டிருந்தான். சில நாட்கள் கழித்து பயிற்சியாளர் வந்து கூறினான், அரசே, ஒரு கிளி வானத்தில் உயரமாக பறக்கிறது. ஆனால் மற்றொரு கிளி அந்த கிளையில் அமர்ந்தபடியே இருக்கிறது. அதுவே நகரவில்லையூ. இதைக் கேட்ட அரசன் பல அரசுகளிலிருந்து பயிற்சியாளர்கள், வைத்தியர்கள் அனைவரையும் அழைத்தான். யாரும் அந்த கிளியை பறக்கச் செய்ய முடியவில்லை. அரண்மனை அமைச்சர்கள் கூட முயன்றார்கள். ஆனால் கிளி அசையவே இல்லை. இறுதியில் அரசன் நினைத்தான், இப்போது ஒருவேளை இயற்கைக்கு அருகில் வாழும் ஒருவரால் இதைச் செய்ய முடியும். அதனால் அவர் ஒரு விவசாயியை அழைக்கச் சொன்னார். அடுத்த நாள் காலை அரசன் ஆச்சரியத்துடன் பார்த்தான். அந்த கிளியும் வானத்தில் உயரமாக பறந்து கொண்டிருந்தது. அவசரமாக அந்த விவசாயியை அழைத்து வந்தார்கள். அரசன் கேட்டான், நீ எப்படி அந்த கிளியை பறக்கச் செய்தாய்? விவசாயி கைகளை இணைத்து மரியாதையாக சொன்னான், அரசே, நான் எதுவும் பெரியது செய்யவில்லை. கிளி அமர்ந்திருந்த கிளையை வெட்டிவிட்டேன். அதுவே பறந்தது. பாடம் மோரல் சோகஸ்மெலி. நாமெல்லாரும் வாழ்க்கையில் வெற்றி பெறும் ஆற்றல் கொண்டவர்கள்தான். ஆனால்